என்ன ப்ரொடியூசர் தம்பி மண்டை ஓடையில் மாலை போட்டுன்னு இருக்க?
அது ஒன்றும் இல்லை, எங்கள் ஊர் புழுகுமுட்டை ஜோசியர் சொன்னார், மண்டை ஓட்டில் மாலை போட்டேன்னா பெரிய ப்ரொடியூசர் ஆகிடணும்.
ஆ ஆ
ஆயிட்டல?
மன்மத லீலையை வென்றார் உண்டோ, மன்மத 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 லீலையை வென்றார் உண்டோ. ஆ மன்மத ரசா மன்மத ரசா கன்னி மனச கில்லாது. ஏ ஏ மன்மத ரசா மன்மத ரசா கன்னி மனச கில்லாது. மன்மத லீலையை வென்றார் உண்டோ.
என்ன அந்த பழைய பாட்டு பாடிட்டு இருக்கா?
இல்லை, சூப்பர் music director. அது ஒன்றும் இல்லை, வாங்க. ஐயா வணக்கம் ஐயா.
ஆ வாங்க வாங்க வணக்கம் சார், வணக்கம் சார், வாங்க உட்காருங்க.
சார், நான் ஒரு படம் பண்ணுறேன், அதுக்கு இவர் தான் டைரக்டர், பவுலிராஜ் இவர் பேர்.
டிஸ்டர்ப் பண்ணிட்டோமா?
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, ஒரு புது ராகத்தை கண்டுபிடிச்சிட்ருக்காங்க, அதுதான். வேறு இல்லை, சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள்.
சார், இப்போ ஏதாவது ப்ராஜெக்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க?
அதான் மணிக்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன் சார்.
மணியா?
அதான் சார், நம்ம ஊர் மணிரத்னம் அவர்கிட்ட பேசிகிட்ருக்கேன், சங்கர்கிட்டையும் பேசிகிட்ருக்கேன், முருகதாஸ்கிட்ட நேற்று ஒரு மீட்டிங்கு, ஆனால் நான் பிஸியாக இருந்ததுனால என்னால் போக முடியல.
அது ஒன்றும் இல்லை சார், ராமராஜன் நடித்த கரகாட்டக்காரன் படத்தை தெலுங்குல ரீமேக் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
Super sir, super. யார் சார் ஹீரோ?
நம்ம பாலையா தான்.
பாலையாவா சார்? அவர் ஆக்ஷன் ஹீரோ சார். அடிச்சான்னா ஆயிரம் பேர் போயிட்டு அண்ணாண்ட போய் விழுவாங்க, ஒரே கையில் ட்ரெயினை நிறுத்துவார் சார் அவர். அவர் போயிட்டு இது எப்படி சார் செட் ஆகும்?
ஆ, அவர் ஆக்ஷன் ஹீரோ தான் சார். அவருக்கு ஆக்ஷன் படங்கள்லாம் பண்ணி போர் அடிச்சு போச்சான். அதனால காமெடி படம் பண்ணுன்னு ஆசைப்பட்டாரு. நான் இந்த கதையை சொல்லி ஓகே பண்ணிட்டேன்.
Super sir. Karakattakkaran. ஆனால் தெலுங்குல டைட்டில் எப்படி சார் அது?
ஆ, கரகாட்டக்காரன்
சார் சூப்பர் சார். இந்த டைட்டிலுக்காகவே படம் ஆயிரம் கோடி கலெக்ஷன் பண்ணேன் சார்.
ஓ ஆ,
சார் ஹீரோயின் யார் சார்?
நம்ம நயன்தாரா தான்.
நயன்தாராங்களா? அது ரொம்ப பழசு சார். அது
பழைய வண்டியா? அப்ப திரிஷா?
திரிஷாவா? அது அதிகமான பழசு. என்னங்க சார் புதுசாக ஏதாவது இருக்குங்க சார்?
அது ரொம்ப பழசா?
புதுசாக ஏதாவது இருக்குங்க சார்?
சரி, ஒரு புதுசாக இறக்கிடுவோம். எந்த ஸ்டேட்லேருந்து இறக்குறது? ஆந்திராவா, கர்நாடகாவா, இல்லை மலையாளமா? சரி, எங்கேயோ ஒரு பொண்ணை நம்ம இறக்குறோம். music director sir, ஒரு லவ் சாங்கு நல்ல டியூன் இருந்தா ஒன்று எடுத்து விடுங்க.
சார் பிடிச்சேன் சார். மாங்குயிலு பூங்குயிலு சேதி ஒன்று கேளுலு.
ஓ சூப்பர் சார், இந்த மாதிரி டியூனை இது வரைக்கும் நான் கேட்டதே இல்லை. என்ன ப்ரொடியூசர் சார்?
சினிமா பார்த்துக்க மாட்டாங்களா?
அப்புறம் பாலையாவுக்கு ஒரு என்ட்ரி சாங் வேணும். ஏன்னா என்ட்ரி தெலுங்குல எப்படி இருக்கும் உங்களுக்கு தெரியும்ல. அவர் வந்து கரகாட்டக்கார சொம்ப சுண்டு விரல்ல ஆயிரம் தரம் சுத்தி அப்படி நிறுத்துறாரு பாருங்க, அப்பதான் அவர் என்ட்ரி. ஒரு சாங் இருந்தா சொல்லுங்க சார்.
பண்ணிடலாம் சார், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்.
ம் போட்டுருவாரு. ம் ம்
போகிறோம் கேளுங்க. சுற்றும் விழி சுடரே சுற்றும் விழி சுடரே
music director sir, song ஸ்லோவாக இருக்கு.
சுற்றும் விழி சுடரே சுற்றும் விழி சுடரே சுற்றும் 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 விழி சுடரே.
ஆ ஏ ஓ ஓ ஓ super super sir, super sir. இந்த மாதிரி திறமையானவங்கெல்லாம் இன்னும் music director ஆகாதது ரொம்ப இந்த இண்டஸ்ட்ரியிலுக்கே அவமானம் சார்.
ஆமாம் சார், இவ்வளோ பெரிய music director ஆகியிருக்க வேண்டியது. என்ன பண்ணுறது, நம்ம போதாத நேரம் இது மாதிரி உட்காந்துக்கிறது ஆகுது. அட்வான்ஸ் எப்போ சார் தரீங்க? நிறைய வேலைங்க இருக்குது சார்.
அட்வான்ஸா? ப்ரொடியூசரு அட்வான்ஸ் கேட்குறாரு பார்.
எங்கள் ஊரில் ஒரு ஏரி இருக்குது.
இருக்காத, எப்போ ஆட்டி போட்டிருப்பானுங்களே.
அதெல்லாம் ஆட்டியை போட்டு மீதி ஒரு ஐநூறு ஏக்கர் இருக்குது. எல்லாம் மண்ணு கிண்ணு நிரவி ஃப்ளாட் போட்டேன்னு வச்சுக்கோங்க, ஷேரிங் மட்டுமே இரநூறு கோடி வரும். போகிறோம், படம் பண்ணுறோம்.
எனக்குன்னே வருவீங்களாடா?
இதுக்குன்னே வருவீங்களாடா?
நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, பணத்தோடு வரோம். இப்போ தான் விதை போட்டிருக்கேன்.
என்னது விதை போட்டுக்கிறீங்களா
நம்பிக்கையோடு இருங்க, ஒன்றும் கவலைப்படாதீங்க. சரி வரட்டுமா? சரி சார், நாங்கள் வரோம்.
சார்? விதை முளைக்குமா?
முளைக்க முளைக்கும்.
முளைக்குமா? சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி.
என்ன மக்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கா? அப்போ BEQB சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம அந்த பெல் ஐகான் பட்டன கிளிக் பண்ணுங்க. அப்புறம் வார வாரம் உங்க வீட்டு கதவை நாங்க தட்டுவோம். எங்களை பார்க்க நீங்க தயாரா இருங்க. Okay, bye.